Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பிரியாணி தான் பண்ண போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு பிரியாணி செஞ்சும் சரி, அதே போல் thalappakatti biriyani செஞ்சும் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி, இன்றைக்கி நம்ம வந்து பசங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க, அதனால் thalappakatti biriyani ஒரு கிலோ அரிசி போட்டு நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் இப்போ நான் எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி கடாய் முதல்ல வெங்காயம்லாம் வதக்கி விட்டு அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலாம். எண்ணெய் நெய் இதெல்லாம் உங்களுக்கு என்ன தேவை, எந்த எண்ணெய் ஊற்றுவீங்களோ அது உங்கள் விருப்பம். நெய் ஊற்றுறீங்களா, நெய்யிலேயே செய்யணும்னா கூட அது உங்கள் விருப்பம் தான். நம்ம வீட்டில் உங்களுக்கே தெரியும் அதிகமாக யாரும் நெய் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நான் நெய் இல்லாமல் வெறும் நூற்றம்பது மில்லி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து ஒரு பக்கம் நல்லா வதங்கட்டும். அதுங்குள்ளேயும் நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். புதினா மல்லித்தழை ரெண்டு சேர்ந்துமே ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாய் வந்து ஒரு பத்து போல் எடுத்திருக்கேன். இந்த பச்சை மிளகாயில் அந்தளவுக்கு காரம் இருக்காது, அதனால் பத்து மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வரணும். இந்த மாதிரி கலர் மாதிரி வந்ததுமே முதல்ல நம்ம அந்த புதினா மல்லித்தழை பச்சை மிளகாய் அரைச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஸ்பூன் வர்றதுக்கு நீங்கள் ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டும் ஒரு நாலு முப்பது கிராம் அளவுக்கு இஞ்சியும் எடுத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு அஞ்சு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ thalappakatti பிரியாணிக்கு மசாலா தான் இப்போ பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு, ஒரு இது போல் ஒரு பத்து துண்டு பட்டை, பத்து ஏலக்காய், பத்து கிராம்பு, ரெண்டு அன்னாச்சி பூ, ஒரு பிரிஞ்சி இலை. இப்போ இந்த மசாலாவை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை வறுக்கணும்னுலாம் கட்டாயம் கிடையாது. முந்திரி பருப்பு இருக்கிறதுனால இதில் வறுக்க தேவையில்லை. நீங்கள் வெறும் மசாலாவை போட்டு மட்டும் வறுக்கணும்னா நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கிறது எதுக்காக அப்படின்னா சீக்கிரமாக வந்து பவுட்ரு ஆகும், அதுக்காக நம்ம வறுத்து எடுத்துக்கிறது. அதனால இப்போ வறுக்கணும்னு கட்டாயம் இல்லை. உங்களுக்கு தேவைப்பட்டால் முந்திரி பருப்பை தவிர்த்துட்டு மற்ற இருக்க எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வறுத்து பவுட்ரு பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமா நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது கரெக்டாக ஒரு கிலோ அளவுக்கான மசாலா எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் அரை கிலோ செய்யணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா இப்போ நான் எடுத்தேன் பார்த்தீங்களா, இந்த அளவில் பாதி பாதியாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அரை கிலோ பிரியாணிக்கு கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கரெக்டான அளவில் இருக்கும். அதே போல் நான் இன்றைக்கி செய்கிற பிரியாணி பிகினர்ஸ் வந்து ரொம்ப நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். கவனித்து பாருங்கள், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து எந்த நேரத்தில் என்ன போடுறோம், எவ்வளோ மசாலா சேர்க்குறோம் அப்படிங்கிறது தெரியும். ஒரு பிரியாணிக்கு மசாலா எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதிக அளவுக்கு அதிகமாக நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி நம்மளுக்கு சாப்பிட்றப்ப ரொம்ப காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் கசக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும்னா கரெக்டான அளவுகளில் நம்ம வந்து பொருட்களை வந்து சேர்த்துக்கணும். அரை கிலோவுக்கு இப்படின்னா கால் கிலோவுக்கு இந்த அளவில் கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் புரிஞ்சு நீங்கள் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சூப்பராக வரும். இப்போ இந்த மசாலாவை நான் வந்து பவுட்ரு பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், மசாலா வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா ஓரளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப குறை குறைப்போ இல்லாமல் ரொம்ப வலுவலுன்னு இல்லாமல் கொஞ்சம் மசாலா வந்து கொஞ்சம் நல்லா பார்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மசாலாவோட பக்குவம் தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். கரெக்டான பக்குவத்தில் இது வந்து நிறைய இருக்கிற மாதிரி தெரியுதுன்னா நம்ம முந்திரி பருப்பு போட்டதுனால அதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும் பார்த்தீங்களா, அதனால அது வந்து கொஞ்சம் அப்படியே இந்த மாதிரி உப்புன மாதிரி தெரியும். மற்றபடி நம்ம முந்திரி பருப்பு இல்லாமல் அரைச்சோம்னா இந்த பவுட்ரு வந்து கொஞ்சம் நம்ம கம்மியாக தான் தெரியும். இது வந்து கரெக்டாக இருக்கும் ஒரு கிலோ அளவுக்கு. சரியா? நல்லா அந்த பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் நம்ம வந்து பிரியாணிக்கு ரெடி பண்ண மசாலாவை இதில் சேர்த்துடலாம். அப்படியே சேர்த்துட்டேன் நான். கரெக்டாக இருக்கும் நமக்கு ஒரு கிலோவுக்கு. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்தை பொறுத்த வரைக்கும் மசாலா, இந்த பிரியாணிக்கு தேவையான மசாலா மட்டும் கரெக்டான அளவுலையும், காரம் வந்து நம்ம விருப்பத்தை பொறுத்து, நீங்கள் அதிகம் கம்மி உங்கள் விருப்பத்தை ஏற்ற மாதிரி தான் நீங்கள் காரம் சேர்த்துக்கணும். நான் சேர்த்துருக்கேன்றக்காக நீங்கள் நிறைய காரம் சேர்த்துறாதீங்க. நிறைய பேர் இவ்வளோ காரம் எல்லாம் சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து காரம் வந்து தாராளமாக சாப்பிட்டுக்குவோம். அதனால சரி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான், நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நான் வந்து மூணு தக்காளி, மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். தக்காளியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக சேர்க்காதீங்க, கம்மியாக சேர்த்துக்கணும். அதிகமாக சேர்த்தோம்னா அதாவது தக்காளி சாதம் மாதிரி ஆயிரும். அதனால் அதுக்கடுத்து நான் வந்து சிக்கன் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கன், ஒரு கிலோ அரிசிக்கு நான் வந்து ஒன்றரை கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். அதுக்கு நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவு இப்படி இறுக்கி பிடிச்சா ஒரு கையளவு உப்பு, கூடவே ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தயிர் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். இப்போ என்ன பண்ணுறோம், நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுறோம். இந்த சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் விட்டு நல்லா அந்த மசாலா வந்து நல்லா ஒரு கிரேவி பக்குவத்துக்கு நல்லா அப்படியே வெந்து வரும் பார்த்திங்களா. அந்த டைம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ மூடி போட்டுடலாம். நல்லா பாருங்கள், பத்து நிமிஷத்தில் நல்லா சிக்கன்லாம் நல்லா தண்ணி விட்டு வெந்து நல்லா கிரேவி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு கிலோ சீரக சம்பா அரிசி அரை மணி நேரமாக நான் ஊற வச்சு எடுத்தேன். தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி போட்டு ஒரு கிண்டு அப்படியே கிண்டி விடுவோம். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு அரிசி போட்டு மசாலா கூட அரிசியை போட்டு இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி.
தண்ணியை ஊற்றிட்டு ஒரு லெமன் புழிஞ்சிக்கலாம். நம்ம வந்து ஒரு ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு லெமன் புழிஞ்சா கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு லெமனை புழிஞ்சிக்கலாம். நல்ல சாறு இருக்குது. லெமனையும் புழிஞ்சு நல்லா கலந்து விட்டு உப்பு சரி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சிக்கன் வேகிறப்ப உப்பு போட்டோம், அது பத்தாது. அதனால இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா நல்லா ஸ்பீடாக ஒரு கொதி வரும் பார்த்திங்களா? அப்போ வர்றப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். இப்போ நல்லா ஒரு கொதி விட்டுருவோம். அப்புறமா தண்ணியோட அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாத்திரத்தில் தான் ஒரு கிலோ அரிசியை இந்த பாத்திரத்தில் போட்டு இதில் அளந்து எடுத்துக்கிட்டு தான் ஊற வச்சேன். அதே போல் நீங்கள் ஒரு அரி ஒரு அரை கிலோ போட்டாலும் கால் கிலோ போட்டாலும் ஒரு டம்ளரோ இல்லை ஏதாவது ஒரு பாத்திரம் படியோ ஏதோ ஒன்று நீங்கள் செய்கிறீங்கன்னா அந்த பாத்திரத்தில் போட்டு நீங்கள் அளந்து வச்சுக்கிட்டீங்கன்னா தான் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து கரெக்டாக ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு கிண்ணம் அரிசிக்கு கரெக்டாக ஒரு கிண்ணம் அளவுக்கு தண்ணி. நம்ம பிரியாணிக்கு எப்பயுமே பார்த்திங்கன்னா நான் ஒன்றுக்கு ஒன்று தான் சேர்ப்பேன். என்ன காரணம் அப்படின்னா, அரிசியை வந்து பிரியாணி வந்து தம்லேயே வேக வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியிலே வேக வச்சோம் அப்படின்னா, அதிகமாக தண்ணி ஊற்றி வேக வச்சோன்னா அந்த ரைஸும் உப்பி போய் நல்லா மலர்ந்து போயிடும். அந்த ரைஸ் வந்து இப்படி மலர்ந்துருச்சுன்னா அது சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. அரிசியும் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். அதனால தண்ணி வந்து கரெக்டாக ஒன்றுக்கு ஒன்று ஊற்றுனீங்க, அப்படியே தம்லேயே வச்சு வேக வச்சிங்கன்னா பிரியாணி அந்த ரைஸ் வந்து உதிரி உதிரியாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தண்ணி அளவுகளோட என்னோட அளவு வச்சு நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்து நான் எந்த பக்குவத்தில் தம் போடணும் அதே பக்குவத்தில் நீங்களும் தம் போட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வரும், அடி பிடிக்காமையும் இருக்கும். சரியா? இப்போ நம்ம தண்ணி இதுக்கு ஒரு ஒரு கிண்ணம் அரிசி போட்டு ஒரு கிண்ணம் தண்ணி ஊற்றி இப்போ வேக வச்சுருக்கோம். நல்லா கொதிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். நல்லா கொதிக்குது பார்த்திங்களா? இந்த டைமில் நம்ம வந்து ஒரு கலர் நல்லா கல நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு மறுபடியும் அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருவோம். அவ்வளவுதான். இந்த பக்குவத்தில் பாருங்கள், மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்கு அப்புறமே நல்லா தண்ணி வத்திருச்சு. அஞ்சு நிமிஷம்லாம் நான் வைக்கல, ஒரு மூணு நிமிஷமே நல்லா தண்ணி வந்து வத்திருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். நல்லா தோசைக்கல் வந்து நல்லா சூடு பண்ணி அதுக்கு மேலே பிரியாணி பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ மூடி போட்டுடலாம். நல்லா போட்டதுக்கப்புறமா இதுக்கு மேலே ஒரு வெயிட்டை தூக்கி வச்சோம் அப்படின்னா ஆவி வந்து வெளியில் வராமல் இருக்கும். அடுப்பை வந்து நல்லா எந்த அளவுக்கு உங்களால் சிம் வைக்க முடியுமோ ஃபுல் சிம் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு டைம் வந்து கிளறி விட்டு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம்.
ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. அதை எடுத்து மறுபடியும் ஒரு டைம் கிளறி விட்டோம்னா மேலே வேகாத அரிசியெல்லாம் அடியிலையும் அவ்வளோதான் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணி வத்துரு அரிசி கூட நல்லா வெந்துடுச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சு வெயிட் வச்சு விட்ருவோம். இன்னும் ஒரு பத்தே நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். அவ்வளோதான் பாருங்கள், பார்த்தாலே தெரியுது மீதி இருந்த தண்ணியும் நல்லா வத்திருச்சு பாருங்கள். பாருங்கள், அடி பிடிக்கல. அவ்வளோதான், பிரியாணி ரெடி. நீங்கள் என்ன பண்ணாலும் அரிசி வந்து உடையாது. அருமையான டேஸ்ட்டில் thalappakatti biriyani ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி வேறு எதுவுமே சைடிஷ் வச்சுக்கல, வெறும் தயிர் பச்சடி பிரியாணி மட்டும்தான் பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே போல் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். புதுசாக சமைக்கிறவங்க, புதுசாக பிரியாணி பண்ணுறவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்த மெத்தட் வந்து நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் நீங்களும் அளவுகள் மட்டும் பார்த்து கவனமாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா சின்ன கொஞ்சம் கால் கிலோ பிரியாணிலேருந்து ஒரு கிலோ பிரியாணி, ரெண்டு கிலோ, அஞ்சு கிலோ அந்த அளவுக்கு நீங்கள் அப்படியே அதிகப்படுத்திக்கிட்டே போகலாம் உங்கள் பிரியாணியோட அளவுகளை. அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன்.